அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த இது இருபது வருஷமா நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது எப்படின்னா நம்ம பிறக்கிறோம், ஆனால் சமயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கையினுடைய பாதை வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டது. பார்த்துங்க, இப்போ வேலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல திறமை இருக்கும், ஆனால் வேலை பார்க்க மாட்டாங்க. இல்லை ஒரே இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க, வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு திறமை இல்லாதவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அப்போ டென்த்து ப்ளஸ் டூ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அதில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறத ஏதான ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை சாதாரணமான வேலைகள் பார்க்குறத பார்க்குறேன். அதுலேயே வந்து கடைசி பெஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னால் அதில் அப்போல்லாம் மார்க் வாங்காதவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பன் மங்கள்ராஜன் எப்பவுமே என்னை பார்த்து தான் எழுதுவான். அதனால நல்லா படிடா அப்படின்லாம் சொல்லுவான் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஸ்கூலிங் முடிஞ்சு வெளில வரும்பொழுது நல்லா படித்து நல்ல மார்க்லாம் வாங்கி யூனிவர்சிட்டி ஹோல்டராகி நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்கார் அந்த நண்பர். ஸோ இது மாதிரி வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டுள்ளது. அப்போ வந்து இந்த மாதிரி அப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பு வந்து என்ன, எதனால அவங்க பிறந்திருக்காங்க, அதில் வந்து ஏன்னா காலம்ன்றது ரொம்ப பெருசு, அதில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன துளி மாதிரி. இந்த காலகட்டத்தில் நம்ம இங்கே பிறந்திருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நம்மளுடைய இங்கே பூமிக்கு வந்த அந்த வேலை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முடிக்கலை, நம்ம வந்து சொத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு மறுபிறப்பி உண்டு. புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரியான ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கன்னிராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள். இந்த ராசியை பொறுத்தளவுல புதனுக்கும் அது மாதிரி உத்தர நட்சத்திரம் சூரியன் நட்சத்திரம், புதனுக்கும் சூரியனுக்கும் நல்ல இணக்கமான இது உண்டு. அதனால புதனுக்கும் சூரியனுக்கும் உள்ள விஷயங்கள். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். ஆக்சுவலாக புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒத்து வராது. ஆனாலும் அந்த இந்த ராசியில இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரங்கள் காரங்க நிறைய பேர் நல்லா இருக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
அது மாதிரி அவங்க அந்த புதனுக்கும் அந்த அந்த ஜாதகத்துல புதனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள விஷயங்கள் என்னன்னு பார்க்கணும். அதே மாதிரி இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்கும் புதனுக்கும் உள்ள விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கணும். இது மாதிரி பார்த்தாலே ஓரளவு வந்து இந்த ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்துல புரிஞ்சுக்க முடியும். இந்த ராசியை பொறுத்தவரை இந்த ராசிக்கு நாலாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான், பத்தாவது வீட்டுக்கு அதிபதி இது இந்த உங்க ராசியாதிபதியே புதன் பகவான் தான். அதனால பொதுவா இந்த கன்னியா ராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து ஆடிட்டர்ஸ், கணக்கு சம்பந்தப்பட்ட ஆடிட்டர் ஆடிட்டிங் பண்றது, ஆடிட்டர்ஸா இருக்கிறது, பிஸ்னஸ் பண்றது, பிஸ்னஸ் மேன் நிறைய பேர் இதுல இருக்காங்க. எந்த தொழில் பார்த்தாலும் கடைசியில பிஸ்னஸ்க்கு வந்துருவாங்க. ஏதாவது வேலை பார்த்தா கூட வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எண்ணங்கள் அதிகமா வரக்கூடியவங்கள இந்த கன்னிராசி அன்பர்கள். பிஸ்னஸ்ல இருந்தா இவங்க எந்த வேலை பார்த்தா கூட அது அந்த பிஸ்னஸ் மென்டாலிட்டி அவங்கள்ட்ட இருக்கும். அதனால அதுல ஐடியா சொல்றது, அதை மேனேஜ் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது, இதெல்லாமும் கன்னிராசி அன்பர்களை பார்க்க முடியும். அது மாதிரி இப்போ எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய ஜோதிடர்களா இருக்கக்கூடிய இந்த கன்னிராசியில இருப்பாங்க. புதன் வந்து டெக்னிக்கலா இருக்கிறதுனால நிறைய கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அவங்க நல்ல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. அந்த ரா இந்த ராசியை சேர்ந்தவங்க கம்ப்யூட்டர் தொழிலையும் இருப்பாங்க. அதனால இவங்களுடைய ராசியில இந்த இவங்க புதன் எங்க இருக்காருன்றதை வச்சுதான் இதெல்லாம் நம்ம தீர்மானிக்க முடியும். பொதுவாக இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இவங்க குடும்பத்துல எல்லாரோடையும் நல்ல இணக்கமான விஷயங்கள் தான் இருக்கும். அப்பப்ப சின்ன சின்ன வாக்குவாதங்கள் எல்லா குடும்பத்திலையும் வர்றது, அது பெருசுபடுத்த வேண்டியதில்லை. இவங்களுக்கு சுகஸ்தானாதிபதி குரு தான். அது மாதிரி ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் குரு தான். அவர் பாதகாதிபதியா வந்தா கூட இவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய ஒய்ஃபுடைய சப்போர்ட் இருந்ததுன்னா அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஐடியா சொல்ற அளவுக்கு இவங்க ஒய்ஃப் வந்து நல்லா புத்திசாலியா இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பு இவங்களுக்கு இருந்ததுனாலே வாழ்க்கையில் நல்லா வருவாங்க. பொதுவாக இவங்க வந்து காரியங்களை தள்ளி போடுறவங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் காரியங்களை தள்ளி போடுறவங்க, தூக்கத்துல கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, தூக்கத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்க. அதனால வந்து இவங்க அது மாதிரி பின்னால இருந்து ஒரு பேக்கப் இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கையில வெற்றிகளை நிறைய அடைய முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ராசியில உள்ள நட்சத்திரங்களான முதல் நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம், அது வந்து இந்த ராசிக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு அப்படின்றதுனால பொதுவா இந்த ராசியை சேர்ந்தவங்க பெருமாளை வணங்குறது மிக மிக நல்லது. அதுவும் லக்ஷ்மி நரசிம்மர் அது மாதிரி எல்லாம் வந்து பெருமாளை வந்து வணங்கிட்டாங்கன்னா நல்லது. இது அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான், ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால இவங்க கிராம தேவதைகள் இருக்கும். வீரனார், முனியன், முனீஸ்வரன், கருப்பண்ண சுவாமி, இது மாதிரி இவங்களுடைய குலதெய்வம் அது மாதிரி கிராம தெய்வங்களா இருந்ததுன்னா அந்த கிராம தெய்வங்களை வணங்குறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை இவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அந்த மாதிரி கிராம தேவதை இவங்களுக்கு இஷ்ட தேவதைகளா இருந்ததுன்னா அங்க போய் வணங்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல திடீர் மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணியும் காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கட்டத்துல பெருசா வளர்ந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப கீழே இறங்கி திரும்ப வள வளர்ற அளவுக்கு இவங்களுக்கு முயற்சியும் இருக்கும். அது மாதிரி ஏன்னா முயற்சி பண்ணாலும் இவங்களை அடிச்சுக்க முடியாது, முயற்சியும் இருக்கும், அது திரும்ப வர்றதுக்கு உண்டான திறமையும் இருக்கும். அதனால ஒரு தடவை நல்லா வளர்ந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப நல்லா வளரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தன்மை உள்ளவங்களா இந்த ராசியில இருப்பாங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றதையும் ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. இவங்க பொதுவாக வந்து பெருமாள் அது மாதிரி பெருமாளை வணங்கிக்கலாம், இல்லை கருப்பண்ண சுவாமி அந்த மாதிரி வணங்கிக்கலாம். உங்க வீட்டு பக்கத்துல பெருமாள் கோயில் இருந்ததுன்னா புதன்கிழமை புதன்கிழமை போய் வாசனை மலர்கள் வச்சு வணங்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதத்துலையும் மிக நல்ல பலன்கள் வாழ்க்கை முழுக்க கிடைக்கும். இப்போ இது வரைக்கும் இந்த நம்ம வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள். இந்த ராசி அனைத்து பேருக்கும், ஒரு ராசின்னு எடுத்துட்டோம்னா அதுல சின்ன வயசுலையும் இருக்கலாம், நடுத்தர வயசுலையும் இருக்கலாம், மாணவ பருவத்திலையும் இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை, அவங்களுடைய தசாபுத்தி பொறுத்தளவுல மாறும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த சுச்சுவேஷன், எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இந்த பத இந்த பலன்களையும் சேர்த்து வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், படிப்பு, வேலை, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் அவங்கள்ட்ட நீங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு பார்த்துட்டு இந்த பலன்களையும் நீங்க கேட்டு இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ லைஃப் வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படி யாருமே உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுலேயே என்னுடைய நம்பர் இருக்கும், நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில வச்சு சரியான பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.